நமக்கு தீங்கு செய்தவர்களை தண்டிக்க அம்மனிடம் முறையிடுவதும், தீய சக்திகளால் பிரிந்தவர்கள் இந்த கோவிலுக்கு வந்தால் ஒன்று சேர்ந்து கொள்வதும் இந்த கோவிலுடைய தனிச்சிறப்பாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் கிடைப்பதற்கும் பேசாத குழந்தைகள் கூட நன்றாக பேசுவதற்கும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டாலே போதும். அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயம் எங்கு அமைந்துள்ளது, இந்த ஆலயத்தோட முக்கியமான நேர்த்திக்கடன்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தம் இருக்குதா? திருமண வரன் நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய்கொண்டு இருக்குதா? சுயஞ்சாதகம் பார்க்க விரும்புகிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை வலது காலம் மடித்து அமர்ந்தபடி 8 கைகளுடன் கால்களுக்கு கீழே அசுரனை வதம் செய்வது போல காட்சி தராங்க. கொலை, கொள்ளை, நம்பிக்கை துரோகம், வீண் பழி, அவமரியாதையால் பாதிக்கப்பட்டவங்க, செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடியவங்க, தங்களுக்கு நீதி கிடைக்க வேணும் அப்படிங்கிறவங்க இங்கு இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதியில் காசு வெட்டி போட்டு வழிபாடு செய்வாங்க. இந்த அநியாயங்களை எல்லாமே அம்பிகை தட்டி கேட்டு குற்றவாளிகளை தண்டிப்பாள் அப்படிங்கிறது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் யாரேனும் தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவர்களை தண்டிக்க நாணயம் தவறியோருக்கு நாணயம் வெட்டி போடு என்று சொல்லக்கூடிய வழக்கமும் இருக்குதுங்க. வெட்டுடையார் காளியம்மன் மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நடுநாயகமாக இருந்து நீதி வழங்குவதால் பக்தர்களால் இந்த அம்மன் பார்த்திங்கன்னா நீதிபதி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தில் பௌர்ணமி, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு விசேஷ பூஜைகளானது நடைபெறுது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் வெட்டுடையா காளி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. தலை விருட்சகமாக ஈச்ச மரம் இருக்குதுங்க. இந்த ஆலயத்தோட தீர்த்தம் அப்படின்னா பார்த்தோம்னா தெப்ப தீர்த்தம் இருக்குது. இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய ஊர் கொல்லங்குடி, மாவட்டம் சிவகங்கை மாவட்டமாகுங்க. இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பங்குனி பிரம்மோற்சவம், ஆடிப்பெருக்கு, கந்த சஷ்டி, தைப்பொங்கல், சிவராத்திரி, ஆடி மற்றும் தை வெள்ளி, நவராத்திரி, வியாழன் சதுர்த்தி, மார்கழி பூஜை, பௌர்ணமி பூஜை போன்ற திருவிழாக்கள் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் அம்பிகைக்கு நேர் எதிரில் ஐயனார் பஞ்சகச்சகம் கட்டி வலது காலை தொங்க விட்டு அமர்ந்திருக்கிறாரு. வலது கையில் தண்டம் அணிந்திருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய காளியே தன்னுடைய வலது காலை ஊன்றி இடது காலை தொங்க விட்டு அமர்ந்திருக்கிறாங்க. இவள் வைத்திருக்கக்கூடிய கத்தியும் கேடயமும் வில்லும் அம்பும் இன்னும் மற்ற ஆயுதங்களும் தூரம் இருந்து பார்க்கும்போதே நமக்கு பயத்தை கொடுக்குமாங்க.
எவ்வளவு பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் சரிங்க, அதை எல்லாமே அழித்து விடுவாங்க என்று பராசக்தியுடைய அம்சமாக அவள் சொல்வது போல இந்த காட்சி அமைந்திருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே காளியுடைய சன்னதிக்கு எதிரில் ஆஞ்சநேயர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சோலைமலை மற்றும் விஷ்ணு, கருப்பசாமி, வீரப்பசாமி, முனியப்பசாமி, பேச்சியம்மன், சூலாட்டுக்காளி, பைரவர் போன்ற சன்னதிகளும் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் அதிகமாக பக்தர்களை காக்கக்கூடியவங்க சூலாட்டுக்காளி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திறந்திருக்குங்க. பௌர்ணமி நாட்களில் இரவு 10 மணி வரைக்குமே இந்த ஆலயத்துடைய நடையானது திறந்திருக்கும். இந்த நேரத்தில் பக்தர்கள் தரிசனம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய முகவரி பார்த்தீங்கன்னா அருள்மிகு வெட்டுடையா காளி திருக்கோவில், கொல்லங்குடி வழி, விட்னேரி போஸ்ட், ஆரியங்குறிச்சி, சிவகங்கை மாவட்டம் ஆகுங்க. இந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான பிரார்த்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நோய் நீங்குவதற்கும், திருமணம் நடைபெறுவதற்கும், குழந்தை பாக்கியம், தோஷங்கள் அனைத்தும் நீங்குவதற்கும் அம்பிகைக்கு அபிஷேகம் செய்வதும் முடிக்காணிக்கையை செலுத்தி வழிபட்டுட்டு வராங்க பக்தர்கள். அது மட்டும் இல்லாமல் மாங்கல்ய தோஷம் நீங்க அம்பாள் பாதத்தால் தாலி வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய விசிறி மரத்தில் தொட்டில் கட்டி போட்டு குழந்தை வரம் வேணுங்கிறவங்க வழிபாடு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கும் இல்லாத விஷயம்தானே, தானே பெரியவன் என்று குணத்தால் பிரிந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க மீண்டும் ஒன்று சேர வழிபாடும் பிரதான தலமாகவும் இந்த ஆலயமானது இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனையால் பிரிந்துவிட்டு மீண்டும் சேர விரும்பக்கூடிய தம்பதிகள், உறவினர்கள், சகோதரர்கள் இங்கு வந்து கூடுதல் வழிபாடு என்றும் வேண்டுதலை செஞ்சாங்க அப்படின்னா மீண்டும் ஒன்று சேர்ந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ஒன்று சேர்ந்த பின்னாடி அம்பாளுக்கு பொங்கல் வைத்தும் அதை அம்பாள் சன்னதி முன்னாடி ஒன்றாக கூடி வைத்து வழிபாடு செய்கிறாங்க. அதற்கு பிறகு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அம்பிகைக்கு முன்னாடி சமரசம் செய்து எப்பொழுதுமே நாங்கள் ஒற்றுமையோடு இருக்க வேணும் அப்படின்னு வழிபாடு செய்கிறாங்க. அம்பிகையே இவங்களுக்கு நடுநாயகியாக இருந்து சேர்த்து வைப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த ஆலயத்தில் பங்குனியில் 10 நாட்கள் விழாவானது சிறப்பாக நடைபெறுதுங்க. இந்த விழாவின் போது சிவனை போலவே அம்பிகைக்கு 108 சங்காபிஷேகமானது நடப்பது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. இந்த நாட்களில் அம்பிகை கேடயம், பூதகி, கிளி, அன்னம், காமதேனு, காளை, சிம்மம், தங்கக்குதிரை போன்ற வாகனங்களில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாங்க. விழாவின் 9ஆம் நாளில் தேர் பவனியும் நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அம்பாள் சன்னதி முழுவதும் பூக்களால் அலங்காரம் செய்து பூச்சொரிதல் விழா என்பது ரொம்பவே விசேஷமாக நடைபெறுங்க. முன்னொரு காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க வீர பெண்மணியான வேலு நாச்சியார். வேலு நாச்சியாருக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்குதுங்க. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா பேச முடியாமல் இருந்திருக்குது. அந்த குழந்தை பேசும்படி அருள் புரிய வேணும் அப்படின்னு இந்த தல அம்பிகையிடம் வேலு நாச்சியார் வேண்டியிருக்கிறாங்க. இவங்க வேண்டிய உடனே குழந்தைக்கு பேச்சு வந்திருக்குதுங்க. இதனால் மகிழ்ச்சி அடைந்த வேலு நாச்சியார் அம்பிகைக்கு வைரத்தாலியை காணிக்கையாக கொடுத்திருக்கிறாங்க வேலு நாச்சியார். அதே போல் இந்த தலத்தில் குழந்தை வரம் கிடைப்பதற்காகவும் பேசாத குழந்தைகளுக்கு நன்றாக பேச்சு வர வேணும் அப்படின்னு இந்த தல அம்பிகையை வேண்டிக் கொண்டாலே போதுங்க. பேசாத குழந்தைகள் கூட நன்றாக பேசுவாங்க. இவளை வேண்டி பிரார்த்தனை நிறைவேறிய பிறகு பக்தர்கள் உபயமாக கிடைத்த 20 கிலோ தங்கத்தில் இருந்தே கோவில் கொடிமரம், தங்க குதிரை வாகனம் மற்றும் தேர் திருப்பணி செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. வெட்டுடைய ஐயனார் பூரண புஷ்கலாவுடன் பிரதான சன்னதியில் காட்சி தராரு. இவருக்கு எதிரில் யானை வாகனம் அமைந்திருக்குதுங்க. இவரது சன்னதிக்கு முன்புறம் வெட்டுடையார் காளி சன்னதியும் அமைஞ்சிருக்குது. இவளே பிரதானம் என்பதனால கொடிமரம் இவளது சன்னதிக்கு நேர் எதிரில் அமைஞ்சிருக்குதுங்க. தினமும் காலையில் ஐயனார் மீதும் மாலை நேரத்தில் காளியம்மன் மீது சூரிய ஒளி விழும்படி கோவிலானது அமைஞ்சிருக்குது. ஐயனார் சன்னதியை சுற்றிய ஆஞ்சநேயர், சோமலை, கல்யாண சுந்தரேஸ்வரர், மகாவிஷ்ணு, கருப்பணர், வீரப்பர், வீரபத்திரர், முனியப்பர், பேச்சியம்மன், சூலாட்டு காளியம்மன், முனீஸ்வரர், பைரவர் போன்ற பரிகார தெய்வங்களுடைய சன்னதிகளும் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வெளியில் சோனை கருப்பணசாமி சன்னதியானது அமைஞ்சிருக்குது. இவரே அம்பிகையின் உத்தரவுகளை கேட்டு பணி செய்யக்கூடிய காவல் தெய்வமாகவும் இருந்து வராரு. இங்கு ஒரு குளம் இருக்குதுங்க. இந்த குளத்தை நம்பிக்கையுடன் சுற்றணும் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. காளியையும் ஐயனாரையும் தரிசனம் செஞ்சுவிட்டு பக்தர்கள் அடுத்து செல்வது கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சோனை கருப்பணசாமி சன்னதிக்கு தாங்க. சிவபெருமான் பிச்சாடனராகவும் மகாவிஷ்ணு மோகினியாகவும் அவதாரம் எடுத்தபோது அவர்களால் உருவானவர் தாங்க சுவாமி ஐயப்பன் ஆவார். இவரே மக்கள் சாஸ்தா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஐயனார் காவல் தெய்வமாகவும் வழிபட்டுட்டு வராங்க. முற்காலத்தில் இந்த ஊரில் வசித்த ஒரு பக்தருடைய கனவுல தோன்றிய ஐயனார் தன்னுடைய சிலை வடிவம் ஈச்ச மரக்காடனாக இங்கு இருப்பதாக உணர்த்தியிருக்கிறாரு. அதன்படி பக்தர்கள் இங்கு வந்து குறிப்பிட்ட இடத்துல தோண்டியிருக்கிறாங்க. ஒரு இடத்துல கோடாரி வெட்டுப்பட்டு சிலை கிடைத்த போது இதன் காரணமாகவே இவருக்கு வெட்டுடையார் ஐயனார் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இவர் கருப்பு வேளாளர், காரிய வேளாளர் என்று பக்தர்களால் பூஜை செய்யப்பட்டு வழிபட்டுட்டு வராரு. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் ஐயனார் சன்னதிக்கு பக்கத்தில் ஒரு ஈச்ச மரத்தடியில் மிகப்பெரிய மின்னலை பார்த்துருக்குறாங்க. அதற்கு அடுத்த நாள் காலையில் அங்கு அம்பிகையுடைய யந்திரம் இருந்திருக்குதுங்க.
அந்த இடத்துல அம்பிகைக்கு சிலை வடித்து பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாங்க. சாமியுடைய பெயரால் அவளுக்கு வெட்டுடையார் காளி என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. காலப்போக்கில் இவள் பிரசித்தி பெறவே இவளுடைய பெயரிலேயே இந்த தலமானது அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் இந்த ஊரில் ஐயனார் கோவில் தான் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you. நீங்களும் இந்த ஆலயத்திற்கு போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.